நண்பர்கள், சூப்பர் லீக்குக்கான கிரிக்கெட் தொடர் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதில் வீரர்களை ஏலம் எடுக்கும் முறை நடைபெற்றுள்ளது. வாருங்கள் பார்க்கலாம்.
ஒதுக்கப்பட்ட பகுதியிலே வீரர்கள் இருந்து அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காலதாமதத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக நாங்கள் நிகழ்வுக்கு போகின்றோம். நிமிட அகவணக்கத்தோடு இன்றைய நிகழ்வை ஆரம்பிப்போம். இந்த நிகழ்வை ஆரம்பிப்போம். கார்த்தி உத்யாக் நிறுவனத்தின் உரிமையாளர் ராசன் அவர்களை மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. அடுத்ததாக நல்லூர் பிரதேச சபையின் உறுப்பினர் நமது பகுதியைச் சேர்ந்த ராகுல் அவர்களை மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தலைவர் விஷ்ணு அண்ணா.
நன்றி, நன்றி. அடுத்ததாக குமரகோட்டம் ராயல் சேஞ்சஸ். நன்றி. அடுத்ததாக தொப்பை டைகர்ஸ். நன்றி. அடுத்ததாக மலிவரை. நன்றி. அடுத்ததாக உதயம் டைகர்ஸ் அணி உரிமையாளர் அவர்களை. நன்றி. அடுத்ததாக ஆறாவது முறையாக இந்த நிகழ்வு சிறந்த உரிமையாளர்களின் ஒத்துழைப்போடும் அனைத்து விளையாட்டு பூர்ண ஒத்துழைப்போடும் இந்த நிகழ்வு சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இம்முறையும் சிறந்த முறையிலே நடத்துவதற்கும் உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் வேண்டி இருக்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் உடனடியாகவே வைத்து வழங்குவார். அடுத்ததாக இந்த ரோ தெரிவுக்கான நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. ரோ போடுவதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
முறை என்பது ஒரு வீரர் இங்கே காண்பிக்கப்படுவார். அவருடைய ஏலத்தொகை 1 2 3 நீங்கள் குறித்து கொண்டு அந்த வீரரை நீங்கள் இரண்டாம் சுற்றுக்காக கேள்வி கேட்கலாம் கொள்ளலாம். கோல்டன் கார்டுக்கு 10 புள்ளிகள் செலவாகும். 2 அணிகள் கோல்டன் கார்டு மேலே அணிகள் ஒரு வீரரை தெரிவு செய்ய விரும்பும் இடத்தில் ஏலம் அந்த 4 அணிகளுக்கு மாத்திரம் பங்கு பெற்று 12 புள்ளிகளில் இருந்தும் 4 அணிகள் பங்கு பெற்று 14 புள்ளிகளில் இருந்தும் ஆரம்பிக்கப்படும். ஆப்ஷன் ஏதும் டவுட் இருந்தால் போய் கேட்டுக்கொள்ளலாம். லோட்ஸ் வீரருடைய தெரிவினை ராகுலன் அவர்களை அடுத்து அந்த இலக்கத்தை தெரிவிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இலக்கம் 1 47 47 47 புள்ளிகள் ஒரு தரம். 47 புள்ளிகள் ரோயல் செட்டு. ராயல் செட்டு 9 49 49 49 புள்ளி ராயல்ஸ் 10. ராயல்ஸ் 10 புள்ளிகள். ராயல்ஸ் 10. ராயல்ஸ் 10 புள்ளிகள் ஒரு இலக்கம் 13 நேசராஜ். இலக்கம் 13 நேசராஜ். உதயன் 1 உதயன் 1 உதயன் 1 உதயன் 1. டைகர்ஸ் 2. குமரகோட்டம் பாய்ஸ் கோல்டன் கார்டு முறை மூலமாக 10 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். யாரே காலி 7, காலி 7 புள்ளிகள் ஒரு தரம்.
சொல்லு சொல்லு.
காலி 7 புள்ளிகள் 2 தரம். 8 ராயல்ஸ் 8 ராயல்ஸ் 8 காலி 9 காலி.